கும்பமுனியின் அருளாசியும் விஸ்வாமித்ரரின் விசுவாசமும் பெற்ற கும்பராசி நேயர்களே வணக்கம். நண்பர்களில் மொத்தம் 3 ரகங்க. உண்மை பேசி காலம் முழுவதும் நட்பாக இருக்கும் நண்பர்கள் முதல் ரகம். காரண காரியங்களுக்காக போய் பேசி நட்பாக இருக்கும் நண்பர்கள் இரண்டாவது ரகம். சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக மன அழுக்குடன் நட்பாக இருக்கும் நண்பர்கள் மூன்றாவது ரகம். இதில் கும்பராசிக்காரர்களாகிய நீங்கள் முதல் ரகம். நீங்கள் பொதுவாகவே சிலர் வாலட்டைல் டைப், பலர் மாடர்ன் ஸ்டைல் டைப். நாளில் குரு அமர்ந்து ஆயுள் ஸ்தானம் கன்னி, ஜீவனஸ்தானம் விருச்சிகம், 12ஆம் இடம் மகரம் பார்வை செய்கிறார். I am busy doing my work and living my life plus wife. I never feel sorry for it என்ற தத்துவங்களுடன் வாழ்க்கையினை ஓட்டும் சிட்டிசன்களே, சிட்டி ஜனங்களே, ஏழரை சனியினாலும் ராகு கேதுவினாலும் இம்சைகள் மேலே இம்சைகளை அனுபவிச்சுட்டு வரீங்க. மே 1 குரு பகவான் பெயர்ச்சினால உங்களுக்கு பெரிதளவில் அனுகூலங்கள் கிடையாது. சரியாக தூங்க முடியல, பொருந்தாத தாரத்துடன் வாழ்க்கையை சமாளித்து ஓட்டிடலாம். ஆனால் பொருளாதார சிக்கல்களை எப்படிங்க தீர்வு காண்பது? எவ்வளோ நாள் தான் எதிர்நீச்சல் போட முடியும்? நீங்கள் முதல் மரியாதைக்காக ரொம்ப நாளாக கனவு கண்டுட்ருக்கீங்க. உங்களோட கனவு நிச்சயம் ஒரு நாள் நிறைவேறும். உங்களோட ராசியில் 4இல் குரு அமர்ந்துள்ளார். அதனால் சகோதர வழியில் சச்சரவுகளும் வேலை பார்க்கும் இடத்தில் தேவையற்ற மனஸ்தாபங்களும் உண்டாக்கியிருக்காரு. வரவு எட்டனா செலவு பத்தனா என்றபடி தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்கீங்க. குரு 5ஆம் பார்வையாக ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறனால மன விரக்திகளையும் மன புழுக்கங்களையும் போக்குறாரு. ஆஃபீஸில் நீங்கள் ஃபைல் மேனேஜராக வேலை பார்த்தாலும் வீட்டில் ஒய்ஃப் தான் மேனேஜர். பாப்கார்ன் சாப்பிட்டு கொண்டே பியானோ வாசிப்பதில் நீங்கள் கில்லாடிகள். மனைவியோ பென்லைட் பேட்ரிஸ், கணவரோ அல்ட்ரா பவர் பேட்ரிஸ், குழந்தைகளோ செல்ஃபோன் பேட்ரிஸ், பெற்றோர்களோ நாவல் பழம், நண்பர்களோ நாவல்டீஸ், உறவினர்களோ விளாம்பழம். கும்பராசிக்காரர்கள் 80% காட்டன், 10% நைலான், அப்புறம் 10% பட்டு டைப். 10இல் குரு இருக்கிறனால வேலையில் முழு கவனத்துடன் செயல்பட்டு வேலைகளை முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. ஓய்வெடுக்காமல் பணியாற்ற வேண்டிய காலகட்டம் இது. ஸ்கூலில் பிளாக் போர்ட் சாக்பீஸ், ஆஃபீஸில் பீஸாவே ஆகாரம். குரு மகரத்தை பார்வை செய்கிறனால ஆஸ்தி அந்தஸ்துகள் பந்தோபஸ்துகள் வெறும் பெயர் அளவுக்கு தான். ஏழரை சனியால் பணம் குரங்கு கையில் பூமாலை மாதிரி இருக்குது. மனம் ஒரு குரங்காக பாடாய்படுத்துகிறார் சனி. குரு பகவானும் அதை ஆஸ்திரேலியன் கங்காருவாக மாற்றிவிடுகிறார். உங்களுக்கான பரிகாரங்கள்: குருஸ்தலம் சென்று வாங்க. கோயில்களுக்கு சென்று குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வாங்க. வியாழக்கிழமைகளில் கொண்டைக்கடலை சுண்டல் சாப்பிடுங்க. மஞ்சள் நிற இல்லை சாண்டல் நிற உடைகள் அணிவது நல்லது. இது நீங்கள் தவறாமல் செஞ்சுட்டு வரதுனால வாழ்க்கையில் பணப்புழக்கத்திற்கு குரு வழிவகை செய்வார். சோழ சக்கரவர்த்தியான ராஜராஜ சோழனும் கும்பராசி தாங்க. நீங்களும் தஞ்சை கோபுரம் போல உயர்வது நிச்சயம்.